குறிப்பாக தேவைப்படுவது குடிநீர், பாதுகாப்பு அரண், அவர்களுக்கு ரெஸ்ட் ரூம், எல்லா இடத்திலும் பாதுகாப்பாக ஆம்புலன்ஸ், ஃபயர் சர்வீஸ், 40 கேமராக்கள், அதேபோல் டிஜிட்டல் பேனர் போன்றவை வைத்து இதுவரையிலும் தமிழகத்தில் கண்டிராத அளவிற்கு மக்கள் வெள்ளத்தில் மிதந்து செல்கிற தலைவருக்கு சிறப்பான வரவேற்பை தருகின்ற வகையிலே தான் இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பணிகளை பொறுத்தவரையிலும் இதுவே தமிழ்நாட்டிற்கு ஒரு முன்னுதாரணமாக அமையும் என்ற நிலையில் நாங்கள் அத்தனை பேரும் இந்த பணிகளை ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறோம். ஆகவே இந்த பணிகள் மூலமாக பெரியார் பிறந்த மண்ணில் இந்த மண்ணிற்கே ஒரு பெருமை இருக்கிறது. இந்த மண்ணிலிருந்து பாண்டிச்சேரிக்கு பிறகு ஒரு பொதுக்கூட்டம் என்பது எல்லோரையும் பாராட்டுகின்ற அளவிற்கு, எல்லோருடைய பாராட்டுகளையும் பெறுகின்ற அளவிற்கு அது அமையும். அந்த அளவிற்கு அமைவதற்கு முழு ஒத்துழைப்பை நாங்கள் அனைவரும் தருக இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், போட்ட கண்டிஷனில் அறியாமல் இருக்கிற இந்த மாதிரி பில்லர்ஸ் இருக்கு, இந்த போஸ்ட் இந்த மாதிரி ஏறக்கூடாதுன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த இதில் கொடுத்துருக்காங்க. அது தடுக்கிறதுக்கு இந்த பாதுகாப்பு நிறுத்தப்படும். ஏன்னா வெவ்வேறு பக்கம்.
இப்போ ஒன்றே ஒன்றைத்தான் நீங்கள் கேட்கிறீர்கள். பரணி சில்க்ஸ் அது பெரிய போர்டு இருக்கிறது, அதுக்கு என்ன செய்ய போகிறேன் என்று கேட்டிருக்கிறீர்கள். அதை பொறுத்தவரையிலும் தொண்டர்கள் அதில் ஏறாது இருக்கிறதற்கு முள்கம்பிகள் சுற்றி விடப்படும். அப்போது அதில் ஏறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதே இடத்தில் எங்களுடைய தொண்டர் படைகள் 5 பேர்கள் அங்கே இருப்பார்கள் சீரடையோடு, அதை கண்காணித்துக் கொள்வார்கள்.